ஒரு சிறு நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு சிறுகதைகள் பின்னப்பட்டிருந்தாலும் எத்தனை வகை சிறுகதைகள் தொடக்க காலத்தில் இருந்து தோன்றி இருக்கின்றன என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றிய வீரமாமுனிவர் பரமார்த்த குருகதை முதல் இன்று வரை தோன்றிய சிறுகதைகள் பலவாக உள்ளன. ஆனால் சிறுகதையினுடைய வடிவம் பெற்று முழுமையாக திகழும் வாவேசு ஐயர் அவர்களின் மங்கையர்க்கரசியின் காதல் இத்துறைக்கு புதிய ஒரு கோலத்தை தந்தது. சிறுகதை கலைக்கு முன்னோடிகளாகி விளங்கியவர் பலர். அவர்களுள் ஒரு சிலர் குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். இலக்கியத்தையும் வீரத்தையும் தமது இரு கண்களாக கொண்டு விடுதலை போராட்ட வேள்வி தீயிலே தம்முடைய வாழ்க்கையையும் உருக்கிக் கொண்ட வாவேசு ஐயர் அவர்களின் சிறுகதைகள் தமிழ் இலக்கியத்தில் தோன்றிய முதல் முதல் பூத்த சிறுகதை. ஐயர் அவர்கள் மனிதனின் மிக உயர்ந்த பண்புகளை காட்டிய அளவிற்கு அவனுடைய சிறுமைகளையும் பலவீனங்களையும் தம் கதைகளில் காட்டவில்லை என்று சொல்லுவார்கள். மேலை நாடுகளில் அப்பொழுது பரவி வந்த புதிய இலக்கிய வகையான சிறுகதையை தமிழிலும் படைத்து காட்டியவர். இவருடைய கதைகளில் நாடக உத்திகள் நிறைந்திருப்பதாக கூறுவர். கதை தொடங்கும் முன் கூறும் சூசிகை, கதை மாந்தர்களின் மனத்தை உணர்த்த நீண்ட தனிமொழிகள், நாடகங்களில் வருகின்ற உரையாடல்களின் பாணி முதலியவற்றை இவருடைய கதைகளில் காணலாம். பழங்கால பின்னணியில் எழுதிய மங்கையர்க்கரசியின் காதல், காங்கேயன் ஆகிய கதைகளிலும் நிகழ்கால பிரச்சனை ஒன்றை மையமாக கொண்டு எழுதப்பட்ட குளத்தங்கரை அரச மரத்திலும் கலை இன்பத்தை வழங்குவதற்காகவே எழுதப்பட்ட லைலா மஜ்னு, அனார்கலி, எதிரொலியால் ஆகிய கதைகளிலும் தேசபக்தியை நோக்கமாக கொண்ட வேறு சில கதைகளிலும் ஐயரின் உயிரோட்டம் நிறைந்த வெவ்வேறு வகை நடைகளை காண முடியும். சிறுகதை துறையில் தமக்கென புதிய வழியினை வகுத்து கொண்ட புதுமை பித்தன் கதைகள் தமிழ் இலக்கியத்திற்கு பெரும் வளம் சேர்த்தவை. ஆன்மீக சக்தியோடு சிந்தனை துணிவோடு வாழ்வின் அழகுகளையும் அலங்கோலங்களையும் குரூரங்களையும் விகாரங்களையும் வக்ரங்களையும் பரபரப்புடனும் அழகுடனும் அழு குரலுடனும் ஏக்கத்துடனும் தாபத்தோடும் ஆத்திரத்தோடும் கூறி புதுமை பித்தன் வெற்றி பெற்றார். நீளத்தில் மட்டுமல்ல வடிவத்திலும் புதுமை பித்தன் கதைகள் வெவ்வேறு வடிவ அமைப்புகளை கொண்டு காணப்பட்டன. ஒரு வட்டத்திற்குள் எப்படி எப்படியெல்லாம் கோடுகளை இழுத்து முக்கோணங்களையும் சதுரங்களையும் வரைந்து கொண்டே இருக்க முடியுமோ அதே போல சிறுகதை என்னும் வட்டத்திற்குள் பல வண்ண கோலங்களை வரைந்து காட்டியிருக்கின்றார் புதுமை பித்தன். Tamil Sirukadai வளர்ச்சி போக்கில் குறிப்பிடத்தக்கவர் கூப்பாரா.
கூப்பா ராஜகோபாலன். சிறுகதையில் அமைய வேண்டிய தொடக்கம், வளர்ச்சி, முடிவு ஆகிய மூன்று பண்புகளும் சான்றாக கூப்பாரா எழுதிய விடியுமா என்னும் கதையை திறனாய்வாளர்கள் காட்டுகின்றார். ஒரே ஒரு சம்பவத்தின் அடியில் எழுந்த உணர்ச்சிகளை சிறுகதை கட்டுக்கோப்பிற்குள் ஒரே சீராக இயக்கி படைக்கப்பட்டிருக்கும் இந்த சிறுகதை குறிப்பிடத்தக்க பெருமை உடையது. அன்றாடம் காணக்கூடிய சின்னஞ்சிறு நிகழ்ச்சிகளே கூப்பாரா கதைகளில் சிறுகதை வடிவம் பெறுகின்றன. நிகழ்ச்சிகளை விடவும் அவைகளின் அடியில் எழும் உணர்வு நிலைகளை சிறிதும் பங்கப்படுத்தாமல் அப்படியே எழுத்தில் வடிக்க வல்லவர் கூப்பாரா. கூப்பா ராசகோபாலனின் கதைகளில் உணர்வு நிலைகளே மேலோங்கி நிற்கும். அந்த உணர்வு நிலைகளே தத்தம் வடிவங்களை நிர்ணயம் செய்து கொள்ளுகின்றன. கூப்பாராவின் சிறுகதைகள் தமிழ்ச் சிறுகதையின் தொடக்க கால வளர்ச்சிக்கு உறுதுணையாக நின்ற அதே நேரத்தில் ஒரு புதிய பாணியையும் தமிழ்ச் சிறுகதை உலகில் தோற்றுவித்தன என்று சொல்லலாம். அவருக்கு பின்னால் அவருடைய பாணியில் சில சிறுகதை ஆசிரியர்கள் முயன்று இருந்தாலும் அந்த அளவிற்கு அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் முழுமையான உண்மை. P S Ramaiah. P S ராமையாவினுடைய கதைகளை மூவகையாக பிரித்து பார்க்கலாம். மனித தெய்வ உறவு கதைகள், மனித சமூக உறவு கதைகள், மனித மனித உறவு கதைகள் என்பவைதான் அந்த மூன்று வகைகள். இவருடைய கதைகளில் கதை நிகழும் காலம் மிக பரந்ததாக உள்ளது. ராமாயணம் நடந்த காலம், சுந்தரர் தமிழிசை பரப்பி சைவம் வளர்த்த காலம், பல்வேறு சமூக பிரச்சனைகள் சூழ்ந்த இந்த காலம் வரை இன்னும் பல்வேறு காலப்பகுதிகளை இவருடைய கதைகளின் பின்னணியாக கொண்டிருக்கின்றன. கதை எந்த காலத்தில் நிகழ்ந்ததாக இருந்தாலும் இவருடைய கதைகளை பொறுத்தமட்டில் அதற்கு ஒரு அடிப்படை உண்டு. ஆசிரியரின் அனுபவம்தான் அது. நேருக்கு நேர் கண்ட அல்லது அனுபவித்த கலங்களைத்தான் என் கதைகளில் பிடித்து வைக்க முயலுவது வழக்கம் என்று அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அறிந்த ஒரு கருத்தை அல்லது அவர் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு நிலையை கற்பனையில் பாவு போட்டு படைக்கப்பட்டனவாகவே அவர் கதைகள் தோன்றுகின்றன. மனிதன் தனியே இருக்கும் பொழுது பிரச்சனைகள் எழுவதை காட்டிலும் பிற பொருளுடனோ அல்லது மனித உயிருடனோ அல்லது அதனினும் உயர்ந்த ஒன்றுடனோ தொடர்பு ஏற்படும் போதுதான் அவனுடைய பிரச்சனைகள் அதிகமாகின்றன. அது அவனுடைய சொந்த பிரச்சனையாகவும் இருக்கலாம் அல்லது சமுதாயத்தின் சூழலில் எழுந்ததாகவும் இருக்கலாம். அதை அணுகும் முறையிலும் ஒருவருக்கொருவர் வேறுபடவே செய்வார்கள். ஒருவர் அணுகுவது போல மற்றொருவர் அணுக நேர்ந்திருந்தால் மனிதகுலம் காலத்திற்கு காலம் இவ்வளவு மாறுதல்களோடு வேகமாய் வளர்ந்திருக்க முடியாது. இந்த நிலைதான் ராமையாவின் கதைகளில் ஆதார சுருதியாக அமைந்துள்ளது.
சிறுகதை உலகிலே குறிப்பிடத்தக்க மற்றொருவர் மௌனி. இவரை தமிழ் சிறுகதையின் திருமூலர் என்று புதுமைப்பித்தனே சொல்லியிருக்கின்றார். தமிழ் மரபுக்கும் போக்குக்கும் புதிதாகவும் சிறப்பாகவும் வழிவகுத்தவர் யார் என்று சொல்ல வேண்டும் என்றால் மௌனி என்ற புனை பெயரில் எழுதிய ஒருவரைத்தான் குறிப்பிட வேண்டும். அவரை தமிழ் சிறுகதையின் திருமூலர் என்று சொல்ல வேண்டும். கற்பனையின் எல்லைக்கோட்டில் நின்று வார்த்தைகளுக்குள் அடைபட மறுக்கும் கருத்துக்களையும் மடக்கி கொண்டு வரக்கூடியவர் அவர் ஒருவர்தான். இதனை புதுமைப்பித்தனே சொல்லியிருக்கின்றார். தமிழ் சிறுகதை உலகிலே மிகவும் நிதானத்துடன் வார்த்தைக்கு வார்த்தை புரிந்து கொண்டு படிக்க வேண்டிய செறிவு பெற்ற கதைகள் மௌனியின் கதைகள். நேரடியாக உணர்த்துவதை விட மறைமுகமாக அதிகம் உணர்த்துவதுதான் இவர் கதைகள். மௌனியின் கதைகளில் இந்த அளவிற்கு செறிவு இருப்பதற்கு காரணம் மனிதர்களை விடவும் மனிதர்களை விடவும் அவர்களுடைய மனப்போக்கிற்கே இங்கு அதிக முதன்மை தரப்பட்டுள்ளது. இவருடைய கதைகள் அனைத்தும் நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் தோன்றும் உணர்வு நிலைகளிலேயே உருவாக்கப் பெற்றிருக்கின்றன. நிகழ்ச்சிகளின் அடியில் பிறந்தாலும் நிகழ்ச்சிகளின் ஓசையை அழுத்தியே இந்த உணர்வு நிலைகள் ஓங்காரமிடுகின்றன என்று சொல்லுவார்கள். இந்த மனப்போக்குகளை இத்தகையதொரு நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமோ என்று ஐயப்படும் அளவிற்கு கூட சில நேரங்களில் மனப்போக்குகள் ஓங்கி இருக்கின்றன. இவ்வாறு ஓங்கி இருப்பதுதான் மௌனி கதைகளின் தனித்தன்மையாகும். மணிக்கொடி பிறந்த காலத்திலிருந்து எழுதி வரும் மற்றொரு பழம் எழுத்தாளர் நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி சிறுகதை, வசன கவிதை ஆகிய இரு துறைகளிலும் தமிழுக்கு வளம் சேர்த்தவர். பிச்சமூர்த்தியின் தொடக்க கால கதைகள் நிகழ்ச்சிகளையும் உணர்வு நிலைகளையும் பின்னி பிணைக்கும் கலை முயற்சிகளாக இருந்தாலும் பின்னர் எழுதிய கதைகளில் தத்துவ நிலையே ஓங்கி நின்றது. ஆன்ம வேட்கையில் இவருக்கு இருந்த ஈடுபாட்டின் காரணமாகவும் இவருடைய ஆன்ம அனுபவங்களின் வெளியீடுகளாகவும் இந்த கதைகள் மலர்ந்துள்ளன. இவரது கதைகளில் வழி தத்துவ விளக்கங்கள் என்பதை விடவும் தத்துவத்திற்காகவே இவர் கதை படைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லலாம். இவர் இயக்கத்தை அழகுபடுத்தும் உருவகத்தை உத்தியாய் பயன்படுத்தி பல சிறுகதைகளை புனைந்திருக்கின்றார். புறத்தே நடக்கும் நிகழ்ச்சிகளை மட்டும் காட்டாது மனம் அதற்கு தரும் விளக்கங்களையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சுட்டிச் சொல்வதுதான் இவர் கதைகளை சுவை நிறைந்தவையாகும். பிச்சமூர்த்தியின் எழுத்து நடையை உரைநடை என்று கூறுவதை காட்டிலும் கவிதை நடை என்று கூறுவதுதான் பொருந்தும்.